ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு பிறக்கிறதே ரிஷப ராசியில தான் பிறக்குது. இந்த ராசி ரிஷப ராசிங்கிறது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன்னா அழகு, கொள்ளை அழகு. அதில் ஒருத்தர் ஜாதகத்தில் ராசியில் சுக்கிரன் இருக்காரு வச்சுக்கோங்க, நீங்கள் பார்த்தோன்னே அப்படி கவர்ந்து இழுக்கும். சிலரை பார்த்தோன்னே பிடிக்குது இல்லை. அந்த மாதிரி ராசியில் சுக்கிரன் இருந்தால் அப்படி ஒரு அமைப்பு. இப்போ அந்த சுக்கிரனுடைய ராசியிலேயே பிறந்தவங்க இவங்க. இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ராசியில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. இவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்ப கைராசியான மனிதர்னு பேர் கிடைக்கும். இப்போ ஒரு டாக்டராக இருக்காங்க வச்சுக்கோங்களேன், இவங்க கைராசியான டாக்டர். இவங்க தொட்டு கொடுத்தா அந்த வியாதி குணமாயிரும்ன்றவாங்க. இவங்க தொடங்கி வச்சு அந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கும். ஒரு யூடியூப் சேனல் நடத்துறீங்க, இந்த மாதிரி பெரிய மனிதர்களை கூட்டிகிட்டு போகணும். இவங்க தொடங்கி வச்சா அது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த மாதிரி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த சந்திரன் இருக்கு பாருங்க, அது இந்த ஆண்டு ரிஷபத்திலே இருப்பதனால ஒரு கைராசி, ஒரு அழகு, முக வசீகரம், பயணங்கள் நிறைந்த ஆண்டு. சந்திரன் பயணக்காரகன். அந்த சந்திரனே வந்து உட்காந்துட்டா நிறைய பயணங்கள் அமையும். மனோதத்துவ நிபுணர்கள் நல்ல பேர் எடுப்பாங்க. பிறருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல பெயர் எடுப்பார்கள். இப்படி நிறைய நிறைய நன்மைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு காத்துக்கிட்டு இருக்கு.